ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொகைப்பொடி வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொகைப்பொடி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு போடுறோன்னா எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் வரும், அதுக்காக போடுறோம். நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? இப்போ மசாலாவை நல்லா பரட்டி எடுத்து வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இது நல்லா சட்டியை 5 நிமிஷம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் நல்லா காஞ்சிட்டு கையில் தட்டோம்னா லைட்டாக ஆவி வரணும். அதுக்கப்புறம் மீனை போடணும். பாருங்கள், ஆயிலில் போட்டோன்னா எப்படி பொரியுதுனாக்கா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா மீனும் சீக்கிரம் வெந்துடும், நமக்கும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் மீன் எப்படி வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருக்குங்க பார்த்தீங்களா? பாருங்கள், எப்படி நல்லா மொறு மொறுன்னு வந்துருக்குங்க. கிண்ணத்துல போடலாமா? சூடாகட்டும், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எப்படி உடைச்சா எப்படி எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. இதான் தோகை பொடி, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் தோகை பொடி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.